உங்க பெரிய கரிக்கி கல்யாணம் ஆகி ஏழு எட்டு வருஷம் வரைக்கும் குழந்தை பிறக்கல எங்கிட்ட தான் ரெண்டு பசங்க இருக்காங்களே எவனாவது ஒருத்தனை தத்தெடுத்துக்கங்கன்னு சொன்னேன் அதுக்கு உங்க பெரியாத்த நான் உண்டாயிருக்கேன்னு ஊருக்கு போய் ஒரு வருஷம் கழிச்சு திரும்பி வரும்போது குழந்தையோட வந்தா இப்பதான் தெரியுது எவனோ ஒரு அநாதராசில எடுத்துட்டு நான் பிள்ளை பத்திட்டேன்னு சொல்லி எல்லாம் ஏமாத்திட்டா அப்பா எங்க பெரிய பெரியாத்தகாரி சரியான கைகாரிப்பா ரெண்டு ல யார ஒருத்தர தத்து அதுக்காக திட்டம் போட்டு சரி செஞ்சிருக்காங்க கோழிக்கை குழம்பு கேக்குதா என்ன அநியாயம் பாயது அவன் யாரு பெத்த பிள்ளையோ என்ன ஜாதியோ என்ன இழவோ அவன் நம்ம வீட்டுல வந்து உக்காந்துக்கிட்டு நம்ம வீட்டு பணத்தை கத்த கத்தையே செலவு பண்ணிட்டு நம்மள அதிகாரம் பண்ணிட்டு இருக்கான் நாம வேடி பாத்து எடுத்துருக்கு விட மாட்டேன் நம்ம சொத்து நமக்கு வந்தே ஆகணும் thank <laughs> you రాసుకుట్టి రాసుకుట్టి ఏ కన్న ఈ రాసుకుట్టి என்னடா இது கோலம் எதுக்குடா நீ இந்த வேலையெல்லாம் பாக்குற தங்கம் இது பாருங்க என்னதான் நான் பாசமா வளர்த்தாலும் நீ என் வயித்துல பிறக்கலங்கிறது தெரிஞ்ச உன் மேல ஒட்டு வரவு இல்லாம போயிடுமோங்கிற பயத்துல நீ நான் பெத்த புள்ளதான் ஊருக்கெல்லாம் சொல்லி வச்சிருந்தப்பா இப்போ நான் நினைச்ச மாதிரியே ஆயிப்போச்சு நம்ம யாரோ அவங்க யாரோ மனசுக்கு தோண்டதுனாலதானே நீ இப்படி எல்லாம் ஆளுக்கார மாதிரி வேலை செய்ய இல்லப்பா இல்ல நீ இப்படி சேரும் ஜெகதிமா நின்னு என் மனசு தாங்க மாடா சொல்லுடா நாத்து நடக்காக சேத்துல கால வச்ச தப்பு இல்லாத அது மட்டும் இல்ல இத்தனை த்தான் திருமணம் செய்ய பெரியோர்களால் நிச்சயிக்கப்படுகிறது அப்புறம் பத்திரிகையில் வர மாமல் விஷயம் தானே ராசு குட்டி என் பையன் பேரை எழுதி பூவாத்தானும் பொண்ணு பேரை போட்டு கொண்டு போய் கொடுத்து பத்திரிகை அடிச்சுட்டு என்னங்க என்னங்க வெற்றி மாபெரும் வெற்றி பேப்பர்ல உங்க போட்டோ போட்டு முக்கியமான சமாச்சாரம் எழுதியிருக்கு மேல படத்துல இருக்கிற ராஜ்குட்டிங்கிறவரு என் இதை திருடிட்டு போயிட்டாரு அவர் போன நாள்ல இருந்து எனக்கு அவர் நினைவாவே இருந்துட்டு இருக்கு இனிமே அவர் இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லைன்னு எழுதி கீழ இச்சி இச்சின்னு போட்டிருக்கு இச்சி இச்சினா உண்மை தானே மத்ததெல்லாம் நேரலையா இப்படிக்கு உங்கள் பிரிய முள்ள ருக்மணின்னு எழுதியிருக்கு நம்ம ஒரு போயிட்டு வந்தலாமா நான் கூட அன்னியோட சிநேகிதிகளெல்லாம் பாத்து ரொம்ப நாளாச்சு

கல்யாணத்தை இங்க வச்சுக்கலாம்னு சொன்னீங்க அதனாலதான் பொண்ணை முன்கூட்டியே வர சொல்லிட்டேன் இந்த பொண்ணு கூட பரவாயில்லைங்க நம்ம ராசுக்குட்டிக்கு ஏத்த மாதிரி லட்சணமா அழகா இருக்கு உள்ள கூட்டிட்டு போங்க ஐயோ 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 நீ தானே வாத்து கட்டி மாமா எனக்கு தெரியும் எங்க அம்மா போட்டா காமிச்சாங்களே நீ ஏன் மாமா என்ன பார்க்க வர்றது இல்ல பேசு மாமா இல்ல நான் கொஞ்சம் வேலையா இருந்துட்டேன் சரி ஏங்க இது சமீபத்துல வந்த பழக்கமா இல்ல ஆதில இருந்தே இப்படிதானா பிறந்ததுல இருந்தே இப்படிதான்

தேடி வந்தோம் பொண்ணம்மா வீட்டுக்காரர் பேரை அங்கயோ வீட்டுக்காரர் பேரை சொல்லலாங்களா அதை சொல்லாம எப்படிமா தெரிஞ்சுக்கிறது அதை சும்மா சொல்லுமா வீட்டுக்காரர் பேரை சொல்லி ராசு குட்டி அவன் பேசுகிற பேச்சு எல்லாம் சீனி கட்டி அடக்காளு இருப்பாரே இத்தம் கலர் கலராடு அழிவாரே இப்போ எந்த Ha <laughs> பல கலரா எழுதி நல்ல பந்தல் அமைச்சு பார்த்து படிச்சீக புத்தி போட்டியில தான் ஜெயிச்சீகத்து பண்றதானுண்ணையா பழைய பந்தத்தை நான் தெரிவி வந்தேன் சென்னையா யோ நிலையா சொல்ல என்ன பண்ணல இப்ப நான் மனசு மாதிரி பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தா அப்போ என்ன பாக்க வரல சரி பரவாயில்ல நம்மளே நேர்ல போய் பாக்கலாம் வந்தா நீ பாட்டுக்கு பாருமா நான் பின்னால சுத்தி உன்ன பண்ணதெல்லாம் தப்புதான் என்ன மன்னிச்சிரு எதுக்காக மன்னிக்கணும் நான் தான் பச்சை குடி அப்ப என் வேற இப்ப என் வேறமா தெரியும் இப்ப என்ன சொல்லப் போற

முடிவு பண்ண நீ இது பாருமா என் பையன் உன் மேல தப்பு இல்ல அவன் மனசை புரிஞ்சுகிட்டு நீ அவனை தேடி வந்ததுலையும் தப்பு இல்ல எதுக்கும் கால நேரம்னு ஒண்ணு இருக்குல்ல இப்ப அவங்க அப்ப

நீ பார்த்து அம் கல்லுக்கு தாலி கட்ட சொன்னாலும் தயாரா தயாராக்கப்பா பாருங்க இப்ப கூட அம்மிக்கல்லுதான் சொல்றாரு பூவாத்தா அப்படின்னு என் பொண்ணு பேர சொல்ல மாட்டேன் என் கொண்டு என் பையன் என் மானத்தை கெடுக்க மாட்டான் நம்புங்க